Chennai மண்ணில் bangladesh க்கு எதிரான முதல் டெஸ்ட்டில் bangladesh ஐ வந்துட்டு ஒரு சென்னை தமிழன் செஞ்சு விட்டுருக்காப்புல. இந்தியா தான் முதல் பேட் பண்ணாங்க. அதுவே நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜுங்க. சென்னை ஆடுகளம் பொறுத்தவரை முதல் பேட் பண்ணுற அணி டெஃபினட்டாக வின் பண்ணிடுவாங்க. இது வேர்ல்டு கப் டெஸ்ட் சாம்பியனை வந்துட்டு பாயிண்ட் டேபிள் கவுண்ட் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் பெரிய முதலைகள் rohit sharma, கோலி வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் முழுங்குவாங்கன்னு பார்த்தோம். ஆனால் வந்துட்டு பாம்புகள் வந்துட்டு முதலையை கடிச்சு விஷத்தை ஏற்றிருச்சுங்கன்னு வைங்களேன். rohit sharma ஆறு, இந்த கில்லுப்பை எதுக்குன்னு தெரியலங்க, பல்லு இல்லாமல் தெரியுறான், அவனை போட்டு எதுக்கு எடுக்கிறாங்க, தொங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. டக்கு அந்த பக்கி. அதுக்கப்புறம் கோலி ஆறு, ஒரு மணி நேரத்தில் மூணு விக்கெட் போச்சு. அவ்வளோதான் சோலி முடிஞ்சுன்னு தான் நினச்சோம். ஏன்னா bangladesh வந்துட்டு பாகிஸ்தான் டெஸ்ட்டில் பீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான் கதம் கதம் நினைக்கும் போது பண்டும் அண்டு பண்டும் ஜெய்ஸ்வாலும் உணவு இடைவேளைக்கு பிறகு டீசெண்டான ஸ்டார்ட் கொடுத்தாங்க. ஜெய்ஸ்வால் வந்துட்டு அரை சதம் அண்டு பண்டு வந்துட்டு நாற்பதுங்க. ராகுல் இந்த பல்லு பையெல்லாம் எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. ஓகே, ஏதோ கடனுக்கு வச்சு திருஷ்டியை கழிக்கிறாங்கன்னு வைங்களேன். ராகுல் வந்துட்டு பதினாறு ரன்னு அவுட்டு. அதுக்கப்புறம் தாங்க அவ்வளோதான் சோலி முடிஞ்சு. நூறு ரன்ல ஏறத்தாழ இந்தியா ஆல் அவுட் ஆயிடுவாங்க ஒரு நூற்றி அறுபது ரன்னுக்குள்ளே அப்படின்னு தான் நினச்சோம். அந்த ஹாசன் முகமது வந்துட்டு செம்மையாக பவுலிங் போட்டாருங்க. அவர் தான் ஏறத்தாழ ஒரு ஐந்து விக்கெட் நாலு விக்கெட் எடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அதுக்கப்புறம் தான் கேமை மாற்றினாங்க இரண்டு தமிழர்கள். அது என்ன ப்ரோ இரண்டு தமிழர்கள்னு கேட்டிங்கன்னா, Jadeja ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, என்னோட சொந்த மாநிலம் குஜராத்தாக இருந்தாலும் என்னை உருவாக்குனது வந்துட்டு சென்னை தான், சென்னை சென்னை தமிழன் தான் நான் அடிக்கடி சிஎஸ்கே டீமில் விளையாடும்போது சொல்லியிருக்காரு. அந்த தமிழனும் அண்ட் ரியல் தமிழன் Ashwin உம் இணைஞ்சாங்க. என்ன அட்டிங்கிறீங்க, டெஸ்ட்டை அதாவது ஓடிஐ ஃபார்மேட் மாதிரி மாற்றினாங்க. டம்மு டும்மு டும்மு டம்முன்னு சட்டார் படார் படார் சடான்னு அதாவது பாலுக்கு பால் ரன் அடிச்சாங்கன்னு வைங்களேன். இவர் நாற்பத்தி ஏழு பந்துலேயே சதம் அடிச்சிட்டாருங்க Ashwin. அவர் சொந்த கோட்டையில் சொல்லி சொல்லி அடிச்சார். பத்து பவுண்டரி அண்ட் இரண்டு சிக்ஸர். அண்ட் ரவீந்தர் Jadeja செம்ம ஸ்டார்ட்னு வைங்களேன். நூற்றி ஒரு ரன் விளாசிருக்காருங்க. சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு Ashwin. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. மேலும் ஒரு ஐந்தாவது பேட்ஸ்மேன் மேட்ச் அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணி bangladesh ஐ நிலகுலைய வச்சிருக்காரு என்று சொல்லலாம். bangladesh வீரர்கள் அனைவருமே, அதாவது Ashwin செஞ்சுரி அடித்த பிறகு செலிப்ரேட் பண்ணார் இல்லையா, bangladesh வீரர்கள் சல்யூட் பண்ணாங்க. அதை விட அவங்க அம்மா அப்பா அழுதிட்டாங்க. அதெல்லாம் வந்துட்டு ஒரு வேற லெவல் கூஸ்பம் மூமெண்ட் என்றே சொல்லாங்க. கண் கலங்கிட்டாங்க. அது ஒரு ஆனந்த கண்ணீர் என்றே சொல்லலாம். ஓவரால் வந்துட்டு இந்திய மானத்தை இரண்டு தமிழர்கள் காப்பாற்றிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஆஸ் அண்ட் Jadeja இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இன்னைக்கு மேட்ச் நக்கிட்டு போயிடும் நக்கிட்டு போயிருக்கும். பட் bangladesh ஐ நக்க வச்சது வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு நூற்றி அறுபதே போகுமான்னு டவுட்டில் இருந்தது. பட்டு விறு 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 விறுன்னு ஏறத்தாழ நானூறு ரன் பக்கத்தில் ஸ்கோரை நெருக்கிட்டாங்க. சென்னை மண்ணை பொறுத்தவரை ஒரு நாளில் நானூறு அடிச்சிட்டாலே ஆப்னன் டீமால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இந்திய டீமில் வந்துட்டு பும்ரா இருக்காங்க அண்ட் Ashwin Jadeja இருக்காங்க. டெஃபினட்டாக வந்துட்டு bangladesh ஐ ஒரு இரநூறு ரன்குள்ளே சுருட்டி போட்டுருவாங்க என்றே சொல்லலாம். முதல் இன்னிங்ஸில் சுருட்டி போட்டுருவாங்களா? சேம் டைம் Ashwin ஓட செஞ்சுரி குறித்தும் Jadeja வோட அந்த ஸ்டெடியான பார்ட்னர்ஷிப் குறித்தும் உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.